எல்லாம் தெரியும் என்றாலும் கூட, நாம் பேசுவது சரிதான் என்றாலும் கூட, நாம் மக்களுக்காகத்தான் பேசுகிறோம் என்றாலும் கூட, கட்சி ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறது. அந்த கட்டுப்பாட்டுக்குள் இருந்து இயங்க வேண்டும் என்று சொல்லுகிறது என்றால் அதற்கு இணங்குவதுதான் முதலில் முக்கியமானது. அதனால்தான் பௌத்தத்தில் கூட புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி என்பதை ஒரு முழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். சங்கம் என்பது அமைப்பு, அமைப்புக்கு நான் கட்டுப்பட்டு நடப்பேன் என்பதுதான் அதற்கு பொருள். ஆகவே ஒரு கட்சிக்குள் வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்களாக இருந்தாலும் கூட அந்த கட்சிக்கு கட்டுப்படுவது முக்கியமானது. அந்த கட்சியின் நடைமுறைகளுக்கு இணங்க செயல்படுவது முக்கியமானது. அவருடைய கோரிக்கைகள் நியாயமானதாக இருக்கலாம், அவருடைய குரல் நியாயமானதாக இருக்கலாம், அவருடைய பார்வையிலே அது சரியானதாக இருக்கலாம். ஆனால் அந்த குரல் கட்சியின் வழியாக ஒலிக்க வேண்டும், கட்சியின் நலன்களுக்கு இணங்கி அது செயல்பட வேண்டும். அதுதான் முக்கியமானது. இந்த முடிவை எடுத்திருப்பது அவருக்கு சரி என்கிற அடிப்படையில் தான் மேற்கொண்டிருக்கிறார். அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதோ அல்லது கட்சியிலிருந்து அவர் வெளியேற வேண்டும் என்பதோ நம்முடைய நோக்கமில்லை.
இதற்காக தான் வந்து ஒரு குறைந்த பட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி எதிர்காலத்தில் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்க என்கின்ற ஒரு விஷயத்தை எல்லா தலைவரும், அதுவும் முக்கியமாக கொள்கை தலைவர்கள் எல்லாருமே ஒரு புதிய அரசியலை உருவாக்கணுங்கிறதான் என்னுடைய குறிக்கோளாக இருந்துச்சு. அதை சொன்னதற்காக தான் என்னுடைய என்னுடைய ஒரு பனிஷ்மெண்ட்டாகவும் நான் பார்க்குறேன். பட் அந்த கொள்கையை கண்டிப்பாக என்னுடைய பயணத்தில் உறுதியாக என்னுடைய பிரச்சாரம் மூலம் உருவாக்குவோம். ஸோ இன்னைக்கு வேல்முருகன் பேசியிருக்காரு, அவரும் பி டீமு, அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு சாம்சங் தொழிலாளர்களுக்காக போராடினா நீங்கள் வந்து உங்களை நக்சலைட்னு சொல்லுவாங்க. மழை வெள்ளத்தில் வந்து மக்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா உங்களை வந்து சங்கின்னு சொல்லுவாங்க. அரசியலுக்கு வந்து பிரச்சாரம் பிரச்சார களத்திலிருந்து ஒரு முழு நேர அரசியல அரசியல்வாதியாக வரும்பொழுது நமக்கு என் மீது ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்னுடைய பயணத்தில் தான் பதில் சொல்ல முடியும். விமர்சனங்களும் விமர்சன யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்றதை விட நம்மளுடைய பயணத்தின் மூலயமா பெரியார் அவர்களுடைய கருத்துக்களையும் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்களையும் அண்ணா அவர்களுடைய தேர்தல் அரசியலையும் புதிய மாற்றங்களையும் கொண்டு வரதுக்கான ஒரு பயணத்தை வந்து உருவாக்கும் பொழுது மக்கள் அவருடைய நம்பிக்கை முழுவதுமாக கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்றைக்கு வந்து எந்த இணைப்பு அப்படிங்கிறத விட என்ன செய்யணுங்கிறது வந்து வந்து இன்னும் தீவிரமா வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். எனக்காக வந்து இந்த இரண்டு வருடம் விடுதலை சிறுத்தைகள் தோழர்களுடன் பயணித்த எல்லா தோழமைகளுக்கும் என்னுடைய கூட இருந்த சக தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி.
புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது.
சார், நீங்க தவெக இணைய போறதா சொல்றது உண்மையா இல்ல அது உண்மைக்கு புறம்பானதா?
எதிர்கால பயணம்ங்கிறது வந்து கூடிய விஷயத்துல பத்திரிகையாளர்களோடு சந்தித்து நான் வந்து கண்டிப்பா சொல்லுவேன்.